அவர் யாருக்கோ ஷேர் பண்றதுக்கு அதை ரீபோஸ்ட் ஆக்கிட்டாரு. இதை வேற அவங்க ஐடி டீம் உருட்டுனாங்க பார்த்தீங்களா என்னன்னு, அவர் நினைச்சாக்கா பெரிய பெரிய அழகிகள்லாம் வருவாங்க, அவர் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அவருக்கெல்லாம் ஒரு சர்வ சாதாரண, அதாவது அவர் பண்ணதை தப்புன்னு சொல்லலை. அவன் என்ன சொல்றானுங்க அவங்க ஐடி டீமு, அதை அந்த போஸ்ட்டை போட்டு அவர் நினைத்தால் இவர்களை விட பெரிய பெரிய அழகிகள்லாம் அவங்க தேடி வருவாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா நீங்க ப்ரொமோட் பண்றீங்களான்னு கேட்கறாங்க. அதுவே தவறு. நீ ஒரு காந்தி படத்தையோ ஒரு நேரு படத்தையோ இல்லை உங்க ஒரு தாத்தா படத்தையோ கூட நீ ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாக்கா அவர் இந்த சாதனைகள் செஞ்சாருன்னு சொன்னா பரவாயில்ல. நீ ஒரு அழகி போட்டாவை போடுறீங்க, அப்ப நீ ஒரு துணை முதலமைச்சர், மக்கள் பிரதிநிதி, மக்களை போய் சந்திக்கக்கூடிய ஒரு நபர். அப்ப நீங்க பொறுப்புணர்வு இல்லாம இதை பண்றீங்க சொன்னா நீங்க நிதானத்துல இருந்தீங்களா அல்லது போதையில இருந்தீங்களான்றது மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை நீங்க ரீபோஸ்ட் பண்றீங்கன்னு சொன்னாக்கா அது உண்மையிலே நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் செய்யற வேலையா? நீங்க முதல்ல ஒரு நடிகரா இருந்தீங்க, அப்ப நீங்க இதை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு நடிகராக இன்னைக்கு நீங்கள் பொறுப்புள்ள ஒரு துணை முதலமைச்சர். இன்னைக்கு மக்கள் உங்களை நம்புறாங்க, இவர் நமக்கு ஏதாச்சும் பண்ண மாட்டாரான்னு. ஏன்னா நீங்க ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கீங்க, உங்ககிட்ட எவ்வளோ விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள்லாம் இருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தவறை நீங்க செய்யும் போது அது உங்க ஐடி டீம் சுட்டி காட்டுதுன்னு சொன்னா நாளைக்கு உங்க ஐடி டீம் ஏதாச்சும் நல்லது போட்டா கூட மக்கள் சந்தேகம் தானே போடுவாங்க. அப்போ உதயநிதி என்பவர் வந்துட்டு மக்கள் மீது அக்கறை